Welcome P T N cinema. நமது கேப்டன் Vijayakanth அவர் மகனாகிய தேனி மாவட்டத்தில் பொன்ராம் இயக்கத்தில் புதிய திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அங்கே கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஃப்ரீயான டயத்தில் அப்படியே அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து இறங்கி அப்படியே கேப்டன் மாதிரியே வந்து எல்லாரு கூடயும் புகைப்படத்தை எடு புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு. அங்கே உள்ள கிராம மக்கள் எல்லாரையுமே சந்தித்து நல்லா பேசுகிறாரு. அந்த பண்பு குணங்கள் எல்லாமே நம்ம கேப்டன் Vijayakanth அவர்கிட்ட இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன, ஒரு ஒருத்தவங்க ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்கன்னு. ஆனால் கேப்டன் எப்படி இருந்தாரோ அதே போல தான் தந்தை எவ்வழியோ அவ்வழிதான் மகனும் பின்பற்றி கொண்டு வருகிறார். நமது கேப்டன் Vijayakanth அவர் மகன் சண்முக பாண்டியன் அவர் நடிப்பில் உருவாகி வரும் பொன்ராம் இயக்கத்தில் புதிய திரைப்படம் தேனி, மதுரை, கம்பம் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் எடுக்கப்படுகிறது. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக, குடும்ப திரைப்படமாக அமையும். இந்த திரைப்படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் அந்த நாட்டாமை திரைப்படத்தில் டீச்சர் என்கிற அவங்களோட பொண்ணும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. மிக அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாரு கூடயும் நல்லா பழகுறாரு. கேப்டன் எப்படி பேசுவாரோ அதே குணம் போல. இப்போ ஒவ்வொரு நடிகரும் பார்த்தீங்கன்னா கிட்ட வராதப்பா, சிலவங்க எடுப்பாங்க, ஃபோட்டோ கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. சிலது மீடியாவில் வெளியே தெரியல. ஆனால் நம்ம கேப்டன் அப்போ சினிமா துறையில் வரும்போது எப்படி இருந்தாரோ அதே பண்பு அதே குணத்துடன் தான் சண்முக பாண்டியனை இப்பவும் ரசிகர்களோட இருந்துகிட்டு இருக்கிறாரு. எதுக்கு நான் இதை சொல்கிறோம்னா, நம்ம கேப்டன் Vijayakanth அவர்கள் எப்படி சில விஷயத்தை ஃபாலோ பண்ணியிருந்தாரோ அதே மாதிரி தான் வந்துகிட்டு இருக்காரு. இப்படியே பின்பற்றி வந்தால் தான் நம்ம சினிமா மார்க்கெட்டு நல்லா இருக்கும், நம்ம ரசிகர்களுக்கும் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி கேப்டன் ரசிகரை விட்டு போகிறது கிடையாது. ஏமா அவங்களோட பிள்ளைங்கள் தவப்பதில் ரெண்டுமே கேப்டன் Vijayakanth அவர்களுக்கு நமக்கு முத்து முத்தாய் ரெண்டு பேரும் விட்டு போயிருக்காங்க. ஒன்று அரசியல் களத்தில், ஒன்று சினிமா துறையிலும். கேப்டனுக்கு எப்படி ஒரு மரியாதை, அன்பு, பாசம் இருக்குமோ அதே போல் இவங்க ரெண்டு பேருக்குமே நல்ல மரியாதை ரெஸ்பான்ஸு நம்ம ரசிகர்கள், நம்ம தொண்டர்கள் கொடுப்பாங்க. இப்போ படைத்தலைவன் என்கிற ஒரு திரைப்படம் வந்து திரைக்கு வர இருக்கிறது. அதுக்கடுத்து புதிய திரைப்படத்திலும் புக் ஆகியிருக்காரு, இன்னொரு திரைப்படத்திற்கும் கமிட் ஆகியிருக்கிறாரு. கட்டாயம் அது யார் இயக்குனர் என்று உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் வெளியிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன்.